ஆஃபீஸில் என்ன சாப்பிட போகிறோன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் பலக் பன்னீர், இது அந்த சீஸ், அடுத்தது கீரை. இதெல்லாம் சாப்பிடணுன்னு நான் ஒரு படுத்தாங்க. பலக் பன்னீர் அப்படி போட்டு இந்த சீஸ் தெரியுது, அந்த பாருங்க சீஸ். ஆஃபீஸ் பிரேக் ரூமில் இருக்கிறேன். காஃபி குடிக்க வந்திருக்கேன் செமி பாட்டுக்காண்டி. இந்த காஃபி தான் குடிக்கிறேன் நான், நெஸ்ப்ரெஸோ. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஒவ்வொரு ஒரு பர்ஃப்யூமில் இருக்கும். பட் எனக்கு இதுதான் விருப்பம் இருந்தது. அதான் சொன்னேன், இப்போ 10 வருஷத்துக்கு முதல் எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு அக்கா, அவங்க தான் அந்த கடை வச்சு நடத்துகிறாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அவங்களையும் சந்தித்தது. ஹலோ மக்களே, இன்றைக்கி என்னுடைய ஆஃபீஸில் நிற்கிறேன். ஸோ ஆஃபீஸில் என்ன சாப்பிட போகிறேன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் மரக்கறி என்றபடியாக இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பாடு வேண்டி வந்துட்டுருக்கிறேன். என்னென்று பார்ப்போம் வாங்க. நான் பலக் பன்னீர், இது அந்த சீஸ், அடுத்தது கீரையெல்லாம் போட்டது நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அடுத்தது ரைஸ், பருப்பு, சமோசா, வெஜிடேரியன் சமோசா. இதெல்லாம் சாப்பிடணுன்னு நான் ஒரு படுத்தாங்க. எனக்கு இந்த சீஸ் நான் நல்லா சாப்பிடணும் போல இருந்துச்சு. ஸோ இந்த கண்டெய்னர் கட் பண்ணிவிட்டு இது பண்ணி சாப்பிட்றேன். நல்லா இருக்குது. பக்கத்தில் எனக்கு தெரிஞ்சு நான் வேலை செய்கிறதுக்கு பக்கத்துலேயே எனக்கு இப்போ 10 வருஷத்துக்கு முதல் எங்களோட வீட்டு பக்கத்தில் இருந்த ஒரு அக்கா, இப்போ அவங்க வீடு மாறிட்டாங்க. ஸோ அவங்க தான் ரெஸ்டாரண்ட் வச்சுக்கிறாங்க, இந்தியன் ரெஸ்டாரண்ட். ஸோ அவங்கள்ட்ட போய் வேண்டிட்டு வந்தேன் நான். இது ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்றேன்னு நான் ஒரு படுத்தாதீங்க. எனக்கு நானெல்லாம் ரொம்ப விருப்பம். பலக் பன்னீர் எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு சொல்கிறேன். இந்த ஸோ ரைஸுக்குள்ள இங்கே பாருங்கள், இதுக்குள்ள பெரிய மிளகாலாம் போட்டிருக்காங்க. இந்த ரைஸுக்குள்ள இந்த பலக் பன்னீர் எப்படி போட்டு இதுக்குள்ள இந்த சீஸ் தெரியுது, அந்த பாருங்கள் சீஸ் இதுக்குள்ள அப்படி போட்டு இப்படி எடுத்து என்னோடய வேலை செய்கிறவங்களாம் எனக்கு 2 பேர் வந்து வெளியில் சாப்பிட போயிட்டாங்க. நான் மரக்கறின்றபடியாக இது பண்ணியிருந்தேன்னா மேட்சி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்க.
என்ன தம்பி?
வணக்கங்க.
ஓகேமா?
ஓகே, நான் இந்த காஃபி தான் குடிக்கிறேன். நான் நெஸ்ப்ரெஸோ செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஒவ்வொரு ஒரு பர்ஃப்யூமில் இருக்கும். பட் எனக்கு இதுதான் விருப்பம், நல்லா இருக்கும். அண்ட் இதுதான் அந்த மெஷின். இங்கே இப்படி ஒவ்வொரு ஒரு கலரில் இருக்குது பாருங்கள். பச்சை கலரில், மஞ்சளில், எல்லாம் ஒவ்வொரு ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. இந்த மெஷின் சொக்கோலா கலரில் இருக்கிற மெஷின். சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இப்போ வந்து என்னுடைய ஆஃபீஸ் பிரேக் ரூமில் இருக்கிறேன். காஃபி குடிக்க வந்திருக்கேன் செமி பாட்டுக்காண்டி. எனக்கு இங்கே காஃபி எல்லாமே ஃப்ரீ தான். எங்களுக்கு எவ்வளோ காஃபியும் குடிக்கலாம், தேத்தண்ணியும் குடிக்கலாம், சாக்லேட் எவ்வளோ அடித்து குடிக்கலாம். காசு இல்லை, எங்களுக்கு ஃப்ரீ தான். ஸோ அதனால் வாட்சி போச்சு. நான் இங்கே வந்தால் காஃபி தான் குடிப்பேன். என்னோட வீட்டில் காஃபி குடிக்கிறேன், ஆனால் ஆஃபீஸில் காஃபி குடிப்பேன். டென்ஷன் அதுகளுக்கு பலக் பன்னீர், நான் அடுத்தது ரைஸ், பருப்புலாம் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அதான் சொன்னேன், இப்போ 10 வருஷத்துக்கு முதல் எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு அக்கா, அவங்க தான் அந்த கடை வச்சு நடத்துகிறாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அவங்களையும் சந்தித்தது. ஸோ 10 வருஷமாக, 10 வருஷத்துக்கு மேலே அவங்கள பார்க்கல. இப்போ வந்து அவங்கள இங்கே ரெஸ்டாரண்ட் நடத்துகிறாங்க. ஸோ முதல்ல அவங்கள பார்க்க எனக்கு அவங்கள எங்கேயோ ஞாபகம் இருக்குது, ஞாபகம் இருக்குன்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். பிறகு தான் நான் அவங்கள்ட்ட கேட்டேன், உங்களை என்ன தெரியுமேன்ட்டு. அவங்கள்ட்ட கசின் வந்து என்னுடைய ஹஸ்பண்டை ஃப்ரெண்டு ஒண்டா எல்லாம் வேலை செய்தவங்க. ஸோ அதில் அவங்களோட காய்ச்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்களோட பொண்ணுக்கெல்லாம் இப்போ அவங்களோட பொண்ணுலாம் கல்யாணம் கட்டிட்டாங்களா அந்த அக்கா சொல்லிக்க, அடடடா எவ்வளோ வருஷம் போகுதுன்னு சொன்னாங்க. நான் அந்த அக்கா மாறையில் அவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க, அவங்க மாறையில். பட்டு நான் அப்படியே இருக்கிறேன்னு தான் சொன்னாங்க. நான் கொஞ்சம் மாறிட்டேன்னு வந்து நான் நினச்சேன். பட் நான் அப்படியே தான் இருக்கேன்னு சொன்னாங்க. அழகாக அப்படியே இருக்கிறேன்ட்டு.
இப்போ காஃபி குடிச்சிட்டு இனி திருப்பி 2 மணிக்கு வேலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்ன இணைந்து பயணிங்க. டாட்டா, பாய்.
யார் வெல்லுவார்?